சித்திரை தேர் ஓடுதம்மா சிவகாசி வீதியிலே. அன்னை பத்ர காளியவள் அழகாக பவனி வர. சித்திரை தேர் ஓடுதம்மா சிவகாசி வீதியிலே. அன்னை பத்ர காளியவள் அழகாக பவனி வர. சித்திரை தேர் ஓடுதம்மா. சின்னத்தேர் மீதினிலே கணபதியும் முன்னே செல்ல, வண்ணத்தேர் மீதினிலே வடிவேலன் பின்னே செல்ல. சின்னத்தேர் மீதினிலே கணபதியும் முன்னே செல்ல, வண்ணத்தேர் மீதினிலே வடிவேலன் பின்னே செல்ல. பொன்வாளுடன் மதுரை வீரன் வெள்ளித்தேரேறி வர, அன்னை சக்தி தங்கத்தேரில் அழகாக பவனி வர. பொன்பாளுடன் மதுரை வீரன் வெள்ளித்தேரேறி வர, அன்னை சக்தி தங்கத்தேரில் அழகாக பவனி வர. சித்திரை தேர் ஓடுதம்மா சிவகாசி வீதியிலே. தங்கமேனி தளதளக்க தாமரை போல் முகமலர, மங்கையவள் முடிதனிலே மணிமகுடம் ஜொலி ஜொலிக்க. தங்கமேனி தளதளக்க தாமரை போல் முகமலர, மங்கையவள் முடிதனிலே மணிமகுடம் ஜொலி ஜொலிக்க. சங்கு புஷ்பம் வில்வம் துளசி தும்பை அவளை அலங்கரிக்கும். தங்கையுடன் மாதவனும் மரகத தேர் ஏறி வர. சங்கு புஷ்பம் வில்வம் துளசி தும்பை அவளை அலங்கரிக்கும். தங்கையுடன் மாதவனும் மரகத தேர் ஏறி வர. சித்திரை தேர் ஓடுதம்மா. சிறப்புடனே வந்திடுவாள், சீர்கொண்டு புறப்படுவாள். யானை படை சேனையுடன் திரிசூலி புறப்படுவாள். சிறப்புடனே வந்திடுவாள், சீர்கொண்டு புறப்படுவாள். யானை படை சேனையுடன் திரிசூலி புறப்படுவாள், திரிசூலி புறப்படுவாள். நாகக்கன்னி முடியில் அழகாக குடை பிடிக்க, நாடாளும் காளியவள் ஆரத்தி சுற்றி வர.
நாகக்கன்னி முடியிலே அழகாக குடைபிடிக்க நாடாளும் காளியவள் ஆரத்தி சுற்றி வர சித்திரை தேர் ஓடுதம்மா சிவகாசி வீதியிலே. அன்னை பத்ர காளியவள் அழகாக பவனி வர, அழகாக பவனி வர. நாடி வரும் அடியவர்க்கு நல்ல வரம் தந்திடுவாள். பாடி வரும் பக்தர்களை பரிவுடனே காத்திடுவாள். நாடி வரும் அடியவர்க்கு நல்ல வரம் தந்திடுவாள். பாடி வரும் பக்தர்களை பரிவுடனே காத்திடுவாள். தேடி வரும் அடியவர்க்கு தரிசனமே தந்திடுவாள். தேடி வரும் அடியவர்க்கு தரிசனமே தந்திடுவாள். கோடி கோடி இன்பங்கள் குறைவில்லாமல் தந்திடுவாள். தேடி வரும் அடியவர்க்கு தரிசனமே தந்திடுவாள். கோடி கோடி இன்பங்கள் குறைவில்லாமல் தந்திடுவாள், குறைவில்லாமல் தந்திடுவாள். கோடி கோடி இன்பங்கள் குறைவில்லாமல் தந்திடுவாள். சித்திரை தேர் ஓடுதம்மா சிவகாசி வீதியிலே. அன்னை பத்ர காளியவள் அழகாக பவனி வர சித்திரை தேர் ஓடுதம்மா சிவகாசி வீதியிலே. அன்னை பத்ர காளியவள் அழகாக பவனி வர, அன்னை பத்ர காளியவள் அழகாக பவனி வர, அழகாக பவனி வர. சித்திரை தேர் ஓடுதம்மா.